அடிக்கிற வெயில்ல நம்மையே கஷ்டப்பட்டு கடைக்கு போகணும். நம்மளுக்கு தான் மயரிக்கல சிங்க மாதிரி வண்டி இருக்கு, கூப்பிட்டு போவோம், என்ன சொல்லுவான்னு பாப்போம் இன்னைக்கு.
ஏ மாமா.
சொல்லுடி.
உங்க அம்மா இப்போ வருவாங்க, வந்து எங்கேயாச்சும் போகணும் வண்டி எடுப்பா போலாம் அப்படின்னாங்கன்னா போகாத. அப்படியும் போனேன்னு வச்சுக்க வீட்டுல சாப்பாடு கிடையாது உனக்கு. அப்படியே நீ போனாலும் 500 ரூபா வாங்கிக்க, 200 ரூபா பெட்ரோல் போட்டுக்கலாம், 300 ரூபா நம்ம கை செலவுக்கு வச்சுக்கலாம். சரியா?
ம் சரி சரி சரி, வந்து கேட்டால் சொல்லிக்கிறேன்.
ம்.
டேய் தம்பி, தம்பி காய் வாங்க போகணும்டா, செத்த நேரம் பைக் எடுத்துட்டு வாடா, போயிட்டு வந்துடலாம்.
சொல்லுமா. பைக் எடுத்த பைக் வெளியே போகிறேன்னம்மா, நானும் என் பொண்டாட்டி வெளியே போகிறோம் கொஞ்சம்.
டேய் என்னடா உன்னைய நம்பிதான் நான் சொல்லிட்டு வந்துட்டேன், வெளியெல்லாம் மெப்பனையா. நான் ஏன் கடைக்கு போகணும், கால் வலிக்க, என் பையன் இருக்கேன், என்னை கூட்டு போவியா வெயில் நேரத்துலன்னு.
கூட்டு போவேம்மா, இப்போ வேலை இருக்குல்ல. சரி பிரியா வேற எங்கேயோ வெளியே போகணுன்னா அதுக்காண்டி தான்.
உன் பொண்டாட்டி பிளான் போட்டு தான் சொல்லியிருப்பா, உங்க ஆத்தாக்காரி வருவா எங்கேயாவது கூட்டு போகாதடான்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம் ஆ
நீ வாடா, உனக்கு ஒரு 1000 ரூபா தரேன்.
1000 ரூபா தரியாம்மா?
ஆ
சரிம்மா ஓகே, வண்டிக்கு பெட்ரோல் தேவைப்படும். சரி போகலாமா?
ஆ வாடா போலாம்.
பிரியா உனக்கு தெரியுமாடி, நம்ம என்ன எங்கள் அம்மா கிட்ட 500 ரூபாய் தானே அடி போட்டோம்.
ஆ என்னது? ஆமா.
உங்கள் அத்தை எனக்கு 1000 ரூபா தரேன் இருக்கு எனக்கு. பாத்தியா, ஆடு வந்து தலையை தானாக தலையை கொடுத்துருச்சு.
பாத்தியா? ஆமா, நீ போய் இறக்கி விடுறதான் தாமசம். 1000 ரூபாய கையில வாங்கிட்டு ஏத்தலாம் வேணாம், நடந்து வரட்டு, வரும்போது நீ வந்துரு வீட்டுக்கு.
ஆமாம், அங்கே போய் யார் வெயிட் பண்ணிட்டு இருப்பா, இறக்கி விட்டு அப்படியே ஒடியாந்துட வேண்டியதான் நம்ம.
போயிட்டு வா, வேமா போ வேமா போ.
ஆ போயிட்டு வந்துடுறேன்.
டேய் ஏ பிரியா, எங்க உன் புருஷன்?
ஆ அவருக்கு ரொம்ப தலை வலிக்குதா அத்தை, வந்து படுத்துட்டாரு.
நல்ல வேலையில கடத்தானா, இறக்கி விட்டுட்டு 1000 ரூபாய கையில வாங்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடி விட்டுறானா. அங்க இருந்து பஸ் கூட காசு இல்லாம நடந்தே வரேன்டி.
நடந்து வந்தா சுகர் குறையும் அத்தை, போங்க.
தெரிய திட்டம் போட்டுதான் செஞ்சிருப்பீங்க. நான் போய் 1000 ரூபாய் கையில கொடுத்த மாதிரி எனக்கு இது வேணும், இதுக்கு மேல வேணும்டி.
இதுக்கு மேலயா?
நீ நான் வீட்டு பக்கம் இருடி, என் வீட்டு பக்கம் வந்தேன்னு வச்சுக்க பின்னிட்டேன்னு சொல்லிவிடு.
நாளைக்கு கூட்டு போக சொல்ற அத்தை.